இயேசுவின் உருமாற்றப் பெருவிழா. இயேசுவின் உருமாற்ற நிகழ்வை விவிலியத்தில் மத்தேயு அதிகாரம் பதினேழு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு, மார்க் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தைகள் இரண்டு முதல் எட்டு மற்றும் லூக்கா அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு ஆகிய நற்செய்தி பகுதிகளில் காண்கிறோம். இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் ஓர் உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல் ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தனர். பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைக்கட்டுமா? இது உமக்கு விருப்பமா என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தன் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகம் குப்புற விழுந்தார்கள். இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபோது இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. இந்த உருமாற்ற நிகழ்வு இயேசுவின் தெய்வீக தன்மையை நமக்கு உணர்த்துகிறது. பாடுகளை முன் உணர்ந்த இயேசுவுக்கும் அதை முன் அறிவித்ததை கேட்ட சீடர்களுக்கும் ஆறுதல் அளிப்பதாகவும் ஆற்றல் அளிப்பதாகவும் அமைகிறது. பாடுகள், இறப்பு இவற்றை கடந்து நிகழவிருக்கும் உயிர்ப்பின் மாட்சியை முன் உணர்த்துகிறது. இறைவாக்குகள், திருச்சட்டம் ஆகியவற்றை நிறைவு செய்யவும் இறை தந்தையின் திருச்சித்தம் நிறைவேற்றவும் தீர்மானிப்பதற்கான திடம் பெற இயேசு பெற்றுக்கொண்ட இறை அனுபவமாகவும் இந்த உருமாற்ற நிகழ்வு அமைகிறது. இறைவன் நமக்கு அளித்திருக்கும் இலக்கை நோக்கி பயணிக்க நம் இறை அனுபவங்கள் நமக்கும் பலம் தரட்டும்.